பாட்டரசர் ஐயாவை பற்றி நாங்கள் கூற வேண்டுமென்றால், பிரான்சில் கம்பன் கழகத்தை 24 ஆண்டுகளாக நிறுவி அதனை திறம்பட நடாத்தி வருகின்றார். மேலும் தொல்காப்பியர் கழகம் என்ற கழகத்தினூடாக சூம் வழியாக உலக நாடுகளில் இருக்கும் நிறைய தமிழ் மாணவர்களுக்கு தமிழ் இலக்கண வகுப்பை கற்றுக் கொடுக்கின்றார். இன்னும் கூறினால் பாவலர் பயிலரங்கம் குழுமத்தினூடாக, முகநூல் குழுமத்தினூடாக மரபு கவிதையை கற்றுக் கொடுப்பதோடு அங்கே இருக்கும் மாணவர்களின் கவிதைகளை திருத்தி அதனுடைய பிழைகளை திருத்தி மரபு கவிதை எழுதும் வித்தையையும் அவர் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதைவிட தமிழக அரசின் உலக இலக்கண பேரறிஞர் விருதை பெற்றவராக பிரான்ஸ் மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எமது பாட்டரசர் பாரதிதாசன் ஐயா அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
நீங்கள் எனக்கு கூறியிருக்கிறீர்கள், 96ஆம் ஆண்டில் முதல் முதல் வந்த பிரான்சுக்கு முதல் முதல் வந்த ஒரு கவிஞன் என்று சொன்னால் இங்கே யாரையும் காண கிடைக்கவில்லை என்று சொல்லி, கவிதை ஏன் எழுத வேணும் அன்று கூட என்னை இந்த கேள்வியை கேட்டிருந்தீர்கள். கவிதை என்ற இலக்கிய வடிவத்தின் தேவை என்ன? எதற்காக நாங்கள் கவிதை படைக்க வேணும்?
மொழியே கவிதைகள் தாம்மா இருக்குது. நம்முடைய மொழி வளம் கவிதைக்குள் தான் இருக்குது. அந்த கவிதையின் வழியாகத்தான் நம்முடைய மொழியை நாம் கற்றுக்கொள்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு தொல்காப்பியம் எடுத்துக்கொள்ளுங்கள். தொல்காப்பியம் என்பது இலக்கண நூல், தமிழ் மொழியினுடைய இலக்கண நூல். எழுத்து, சொல், பொருள், யாப்பு என்று மூன்று நிலையில் ஒரு 9 9 12 9 27 பகுதிகளாக தொல்காப்பியம் இலக்கணத்தை தொல்காப்பியர் கொடுத்திருக்கிறார். அந்த இலக்கணம் எதற்காக கொடுத்திருக்கிறார் என்றால், அந்த தொல்காப்பியத்துக்குள் பொருளதிகாரத்தில் இருக்கின்ற செய்யுளியல் என்ற ஒரு பகுதிக்காகத்தான் மற்ற இலக்கணங்கள். அந்த செய்யுளியல் எப்படி பாட வேண்டும், பாட்டு, இதெல்லாம் நம்முடைய தொன்று தொட்டு நமது முன்னோர்கள் இந்த மொழியை செம்மைப்படுத்தி எல்லாமே இலக்கிய கவிதை வழியாகத்தான் எல்லாமே முன்னோர்கள் தொடக்க காலத்தில் செய்தார்கள்.
புது கவிதை வடிவங்கள் வந்துவிட்டது. ஆனால் மரபு கவிதை வடிவத்தை படிக்க சொல்லி ஏன் வலியுறுத்துகிறீர்கள்?
மரபு கவிதையை புரிந்து கொள்வது எளிதாக இல்லை என்று சொல்வது எனக்கு புரியல அந்த இடம். பொதுவாக
இல்லை, இப்போ ஒரு சங்க பாடல் ஒன்றை நாங்கள் எல்லாராலையும் இலகுவாக படித்துவிட முடியாது. அதனுடைய பொருளை, அதனுடைய சொல்லாட்சிகளை எல்லாராலையும் இலகுவாக புரிந்துவிட முடியாது.
ஆமாம்மா, சரி
ஆனால் ஒரு புது கவிதை வடிவத்தை அனைவரும் இலகுவாக புரிந்து கொண்டு விடுவார்கள்.
சரி சரி,
அதனால் இன்றைக்கு புதிய முறையில் எல்லாருக்கும் புரிந்து கொள்கிற வழியில் கவிதை வடிவம் மாறி இருக்கும்போது ஏன் மரபு கவிதைகளை நாங்கள் படிக்க வேணும், எழுத வேணும் என்ற அதன் முக்கியத்துவம், ஏன் புது கவிதைகளை படைக்கலாமே?
எழுத வேண்டும். அது விட்டு இல்லாமல் பேசாமல் புது கவிதையே எழுதின்னு போயிடலாமே. இல்லை, முதல்ல என்னென்னா அந்த இதுக்கு முதல் செய்தி என்னென்னா, முன்னை இலக்கண நமது சங்க இலக்கியங்களை அல்லது தொல்காப்பியத்தை அல்லது நன்னூலை, இந்த நூட்களை எல்லாம் முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா நீங்கள் வந்து இலக்கணத்தை படித்தாதான் அதை புரிஞ்சுக்கொள்ளவே முடியும். இல்லைன்னா நீங்கள் இந்த இலக்கணத்தை படிக்காட்டினா அதை புரிஞ்சு கொள்ள முடியாது. இப்போ புதுக்கவிதைன்னு வந்திருக்குது, அதில் எளிமையாக எழுதுகிறாங்க. சரி, புதுக்கவிதை எழுதினாலும் சரி, இன்னைக்கு நாளைக்கு ஒரு புதுசாக ஒரு வடிவம் வருதுன்னு கூட வச்சுக்குவோம். எதை வந்தாலும் எந்த ஒரு படைப்பும் முன்னே செய்த தமிழ் இலக்கணத்திற்கு மாறுபடாமல் அதுக்கு இருந்தால் தான் அடுத்து வருகின்ற அந்த படைப்புகளும் நிலை பெறும். இல்லைன்னா அந்த புதுக்கவிதை நிலை பெறாது. வேறு எந்த வடிவம் இந்த நம்முடைய மொழி மரபுக்கு எதிர்நிலையாக இருந்தோம்னா எதுவுமே நிலை பெறாது. ஏன்னா 2000 கிட்டத்தட்ட 5000 ஆண்டுகள் நம்முடைய மொழியினுடைய வரலாறு நமக்கு தெரியுது.
ம்.
இப்போ 5000 ஆண்டுகளாக ஒரு மொழி தக்க வைத்து கொண்டு தன்னை வந்து நிலைநிறுத்தி இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்குதுன்னா, அந்த மொழி தொடர்ந்து தன்னை அது அப்படியே போகிறது தொடர்ந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும்னா அந்த மொழி கண்டுணர்ந்து வைத்த நம்ம முன்னோர் கண்டுணர்ந்து கொடுத்த நெறிகளை கடைபிடித்தால்தான் அந்த மொழியே போகும். நீங்கள் புதுசாக வந்து ஒன்று வச்சு புதுசாக ஒன்று செய்கிறீங்கன்னா மொழியை கற்காமல் இப்போ உதாரணத்தை எப்படி சொல்லலாம், புது கவிஞர்கள் மொழியே படிக்கலை எழுதுகிறாங்க.
ம்.
எழுதுகிற எழுத்து தமிழ் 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 நெறிக்கு பொருந்தாமல் தப்பாக தானே இருக்குது, பாட்டு தப்பாக தானே இருக்குது. எனக்கு தெரிந்து பார்க்கின்ற கவிதைகள் எல்லாம் எழுத்து பிழை நெறிஞ்சு தானே இருக்குது.
ம்.
அப்போ எழுத்து பிழை முதல்ல மொழியை வந்து பிழை இல்லாமல் எழுதுவதற்கு உங்களுக்கு நீங்கள் படித்து தான் ஆகணும்.
ம்.
என்னை பொறுத்தளவுக்கு நான் என்ன சொல்லுவேன், நீங்கள் கேட்குறீங்க இல்லைங்களா, ஏன் ஏதோ ஒரு கவிஞர் தான் படிக்கணும் இந்த மாதிரி உங்களுடைய கேள்வி இருக்குது.
இப்போ
அப்படி இல்லைம்மா, ஏதோ ஒரு கவிஞர் தான் மரபை படிக்கணும், வேறு யாரும் படிக்க தேவையில்லை.
இல்லை ஏதோ ம்.
இன்னும் நீங்கள் அப்படி தான் நீங்கள் சிந்திக்கிறீங்க. நான் அப்படி சிந்திக்கல.
இல்லை, அப்படி என்ன கேட்கல. நான் மரபு கவிதைகளை எழுதணும் என்றால் அந்த விதிமுறைகள் நெறிகள் இருக்கிறது.
நெறிகள்,
இந்த மரபு கவிதையில் அவருக்கு போதிய அளவு சொல்லாட்சிகள் இல்லை என்று சொன்னால் அந்த நெறிமுறைக்குள் நின்று அந்த மரபு கவிதையை எழுதுறது கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஆனால் இதுவே புது கவிதைகள் அந்த நெறிமுறைகளுக்கு நிற்காமல் இருப்பதால் இப்போ இது சொல்ல வந்த கருத்தை அவர்கள் இலகுவாக கூறிவிட்டு செல்கிறார்கள் அல்லவா, அதனால் கேட்க.
அதாவதுமா புது கவிதையாக இருக்கட்டும் மரபு கவிதையாக இருக்கட்டும், ரெண்டுமே வந்து நீங்கள் எழுதுகின்ற போது பிழை இல்லாமல் எழுத வேண்டுமானால் முதலில் நீங்கள் தமிழை பிழையற கற்க வேண்டும்.
ம்.
நீங்கள் சொல்கிறது என்னென்னா,
ம்.
ஒரு இந்த நெறியெல்லாம் இலக்கண நெறியெல்லாம் இல்லாமல் எழுதுவது ஒரு கஷ்டமாக இருக்குமே, அவருக்கு சொல்வளம் இல்லாமல் கஷ்டப்படுவார்ன்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க.
ம்.
பொறுத்தளவுக்கு நான் நீண்ட ஒரு 500 நபர்களுக்கு இலக்கணத்தை சொல்லிக் கொடுத்து மரபு கவிஞர்களாக நான் உருபெற செய்திருக்கிறேன் உலக அளவில்.
ம்.
அந்த பயிற்சியால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எல்லாருடைய மனசிலும் ஒரு கவிஞர்
ம்.
இருக்கிறார். அது வந்து அவங்க வந்து கவிஞர் அவர்கிட்ட இருக்குது, கற்பனை வளம் அவர்கிட்ட இருக்குது, உள்ளத்தில் இருக்குது. ஆனால் அவர் சூழல் காரணமாக அந்த அவருடைய வேறு வேறு பணிக்கு அவங்க போயிடுறாங்க. ஆனால் அந்த துறையை சார்ந்த ஒருவன் வந்து அதை முயற்சி பண்ணும்போது, கவிஞனாக ஆக வேண்டும் என்று முயற்சி பண்ணும்போது அதற்காக அவன் உழைத்தான் என்றால் நிச்சயமாக நல்ல மரபு கவிதையை அவனுடைய உழைப்பின் வழியாக, அது கவிதை என்பது வந்து மூலதனம் வந்து முதல் கவிதை எழுதுவதற்கு மூலதனமே கவிதை எழுத வேண்டும் என்கின்ற முதல் உணர்வு தான், அதான் மூலதனம். அதுக்கப்புறம் மொழிப்பற்று, அதுக்கப்புறம் இனப்பற்று, இந்த மூன்று தான் கவிதைக்கான மூலதனமே தவிர வேறு எதுவும் தேவையில்லை.
மொழிப்பற்று, இனப்பற்று.
அதுக்கப்புறம் அவன் அந்த மொழிப்பற்றும் இனப்பற்றும் இருப்பதால் நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ் இலக்கணத்தில் உள்ள எல்லா நூட்களையும் அவன் தேடி படிப்பான்.
மொழியை சரிவர கற்பாங்க. ம்.
இப்போ நான் வந்து இந்த நூல் இன்றைக்கி மயிலை களவியல் மயில களவியல் காரிகை இன்னும் இந்த நூலை வந்து இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறேன்.
கலவை. ம்.
நேற்று தான் இதை பற்றி வகுப்பில் ஆசிரியர் பேசினார்.
ம்.
பேசின உடனே இந்த நூலை எடுத்து படிக்கிறேன்.
ம்.
இது என்கிட்ட இருக்குதுன்னு தெரியும், இந்த நூல் என்கிட்ட இருக்குதுன்னு தெரியும், ஆனால் எங்கே இருக்குதுன்னு தெரியாது. இதை ஒரு அரை மணி நேரம் தேடி இதை எடுத்து இதுக்கு இப்போ அட்டையெல்லாம் போட்டு பழசாகிடுதுன்னு அட்டையெல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன்.
ம்.
அப்போ அவனுக்கு வந்து அந்த துறையில் வளரணும்னு ஆசை வந்து போச்சு, அவன் தேடுவான். தேட தேட அவனுக்கு தானாக அது வந்துடும். முயற்சி தான்.
ம்.
முயற்சி இல்லாமல் சும்மா கட்டி வீட்டில் உட்காந்துன்னு கவிஞன் ஆயிரனா முடியாது.
ம்.
எவ்வளோக்கு எவ்வளவு கவிதை வந்து கவிஞனை ஆக்கிறது எப்படின்னா மூன்று நிலையாக கவிஞனை உருவாகிறாமா. ஒன்று வந்து அவன் எவ்வளவு படிக்கிறானோ அந்த படிக்கிறத வச்சு எவ்வளோ எவ்வளோ அவன் முன்னாடி வந்து எல்லா நூலையும் படிக்கணும்.
ம்.
என்னை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 20ஆம் நூற்றாண்டு கவிஞர்கள் நூட்கள், கவிதை நூட்கள், அது புது கவிதையாக இருந்தாலும் சரி மரபு கவிதையாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி ஒருத்தர் ஒரு நூல் வெளியிட்டால் கூட அதை நான் வாங்கி படிக்கிறேன்.
ம்.
இனி எப்படி எனக்கு அதனால் எந்த அந்த நூல் வாங்குவதால் எனக்கு எந்த பலனும் கிடையாது.
ம். கிடையாது.
ஆனால் நான் அந்த நூலை வாங்குகிறேன். நூலை வாங்கி அவர் என்ன எழுதியிருக்கிறார், எங்கெல்லாம் ஒருத்தர் என்னென்ன தப்பு பண்ணியிருக்கிறாரு, அதை எங்களை சிறப்பாக எழுதியிருக்கிறார், எங்கேயாவது அதில் ஏதாவது குறை இருக்குதா, அதெல்லாம் ஒரு கவிஞன் அடிப்படையில் நிறையும் குறையும் இயற்கையாக பார்க்கும், கண்ணு பார்க்கும் இயற்கையாக.
ம். ம்.
ஆக இன்றைக்கி நான் நூலை வாங்கி படிச்சுக்கினே இருக்கிறேன். எனக்கு அந்த நூலை ஒரு 500 ரூபா 1000 ரூபா கொடுத்து இந்தியாவிலேருந்து அதை வர வச்சு அஞ்சலில் வர வச்சு படிக்கணும்னு அவசியம் இல்லைம்மா. ஆனால் அந்த உள்ளே வந்து ஒரு நூல் வெளி வந்தவுடனே அந்த நூலை தேடும், படிக்கணும் படிக்கணும்னு ஆசைப்படும் உள்ளம், அது படிக்கும்.
ம்.
அப்போ ஒரு கவிஞன் அந்த கவிஞன் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டானா, அந்த துறைக்கு வந்துட்டானா, அவன் முதலில் நிறைய கவிதைகளை படிக்கணும்.
நீங்க சொல்றத பார்த்தா இந்த 20ஆம் நூற்றாண்டுல வந்த நூலை நீங்கள் படிக்கிறீங்க,
ம்.
அல்லது அதுக்கு முற்பட்ட நூலையும் படிக்கிறீங்க. இவ்வளவு புத்தகங்கள் முன்னால் இருக்குது. அப்போ இன்னைக்கு படிக்கிறவ அநேகமாக மொழிபெயர்ப்பு நூல்களில் ஆர்வம் காட்டுறாங்க, மொழிபெயர்ப்பு இலக்கியங்களில் ஆர்வம் காட்டுறாங்க. ஏன் எங்களுடைய தொன்மையான இந்த அருமையான நூல்களை அவர்கள் ஆர்வம் காட்டாமல் மொழிபெயர்ப்பு இலக்கியங்களை ஆர்வம் காட்டி அங்கே இருந்து புனைவு இலக்கியங்களை எழுத அதிகம் விரும்புகிறார்?